வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வர வருகிறோம். நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, அழகான காஞ்சி காட்டன் saree தான் பார்க்க போறோம். அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த வீடியோல நீங்க பார்க்கறது ஃபுல்லாவே காஞ்சி காட்டன் saree. இது பியூர் காட்டன் saree. இதுல எந்த மிக்சிங்கும் கிடையாது. இது வந்து ஜரி பார்டர் மட்டும் கொடுத்துருப்பாங்க, மற்றபடி இது பியூர் காட்டன் தான். நல்லா அழகான கலர் காம்பினேஷன்ல இந்த saree கொடுத்துருக்காங்க. இது ஒரு ட்ரெடிஷ்னலான saree. அதனால இதுல கொடுத்துருக்க இந்த பார்டர் டிசைனுமே வந்து உங்களுக்கு ரொம்ப ட்ரெடிஷ்னலா இருக்கும். உங்களுக்கு கலர் காம்பினேஷன் தான் ரொம்ப ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. எல்லா கலருமே பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் எல்லாமே டபுள் ஷேட்ல வரும். உங்களுக்கு சிங்கிள் ஷேட்ல கிடையாது, டபுள் ஷேடு சாரியா இருக்கும். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இதுல ஏதாவது சாரீ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்க தாராளமா கொடுத்துருக்க டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டரை நீங்க பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா அறுநூத்தி முப்பது ப்ளஸ் ஷிப்பிங்ல கிடைக்கும். இந்த சாரீ வித்தவுட் பிளவுஸ்ல தான் வரும். உங்களுக்கு சாரிக்கு பிளவுஸ் கிடையாது. சப்போஸ் உங்களுக்கு சாரிக்கு பிளவுஸ் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கலம்காரி பிளவுஸை நீங்க எக்ஸ்ட்ரா ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணி நீங்க வேணும்னா வாங்கிக்கலாம். இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிட்டு வெறும் சாரீ மட்டும் வாங்கிக்கலாம். இந்த சாரியோட லென்த் பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும். இதோட கவுண்ட் வந்து ஹண்ட்ரட் கவுண்ட். ஹண்ட்ரட் கவுண்ட் அப்படிங்கிறதுனால சாரீ வந்து உங்களுக்கு வீவிங் நல்லா நெருக்கமாகவும் அதே மாதிரி வெயிட்லெஸ்ஸும் சாஃப்டாகவும் இருக்கும். இந்த சாரியில நிறைய கலர் இருக்கு. நீங்க இது வந்து டபுள் சைடு பார்டர் வரும். பார்டர் டிசைன் மட்டும் ஒரு ஒரு சாரிக்கும் இன்னொரு சாரிக்கும் வித்தியாசப்படும். அதையும் நீங்க நல்லா கவனமா பார்த்துக்கோ பார்த்து வாங்கிக்கோங்க. ஏன்னா இதுல கொடுத்துருக்கிறது கேப் பார்டர் கொடுத்துருக்காங்க. அதாவது மேல ஒரு இது இருக்கும், டிசைன் இருக்கும், கீழே ஒரு டிசைன் இருக்கும், நடுவுல வந்து பிளேனா இருக்கும். அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி செல்ஃப் டிசைன்லயும் வரும். அதையும் நீங்க பார்த்துட்டு அதுக்கப்புறம் வாங்கிக்கோங்க. நீங்க வந்து உங்களுக்கு பாக்குறதுக்கு எல்லாம் ஒரே கலர் மாதிரி தெரியும், ஆனா அதுல உள்ள பார்டர் டிசைன் தான் வேற வேறையா இருக்கும். அதையும் நீங்க கவனிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்க வாங்கிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க. ஒருவேளை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம புதுசா நம்ம சேனலை இப்பதான் பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்தீங்கன்னா என்னுடைய ஒரு ஒரு வீடியோ நான் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கொடுப்பேன். நான் என்னெல்லாம் வீடியோ நோட்டிபிகேஷன்ல வரும், நான் என்னெல்லாம் வீடியோ போடுறேன் அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்க பார்த்துட்டு உடனுக்குடன் ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். நீங்க கொடுக்குற ஆதரவுக்கு ரொம்பவே நன்றி. இந்த வீடியோல நீங்க பாக்குற சாரியில நம்ம வந்து ஒரு காட்டன் சாரீ தான் போட்டிருக்கோம். இதே மாதிரி நிறைய sarees நம்ம கிட்ட கலெக்ஷன் வேற வேற காட்டன்ல இருக்கு. எல்லாத்தையும் நம்ம வீடியோவா போட முடியாது அப்படிங்கிறதுனால வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப்பு நம்ம வச்சிருக்கோம். அதுல நான் வந்து அந்த கம்யூனிட்டி குரூப்போட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல ஷேர் பண்றேன். நீங்க உங்களுக்கு விருப்பம் இருந்தா அதுல போயிட்டு ஜாயின் பண்ணிட்டு நீங்க பாருங்க. டெய்லி அப்டேட் என்னெல்லாம் வருது, என்ன மாதிரி சாரீலாம் கிடைக்குது, அதோட டிசைன் என்ன, ரேட்டு என்ன, என்ன மெட்டீரியல், லென்த் எவ்வளவு, இது எல்லாம் நீங்க தெரிஞ்சுட்டு நம்ம கிட்டையும் மற்றவங்க கிட்டையும் நீங்க கம்பேர் பண்ணி பார்த்துட்டு எங்க கம்மி ப்ரைஸ்ல உங்களுக்கு கிடைக்குதோ அங்க தாராளமா நீங்க உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம். நீங்க இதுல இருக்க சாரீ எல்லாமே இப்போ அவைலபிள். ஏன்னா இது இப்போ புதுசா வந்த கலெக்ஷன், லிமிட்டட் கலெக்ஷன் தான் இருக்கு. இது இப்போ அவைலபிள். உங்களுக்கு வேணும்னா நீங்க உடனே ஆர்டர் பண்ணிக்கலாம். நாம அப்புறமா வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்க இருந்தீங்கன்னா மேக்சிமம் சோல்ட் அவுட் ஆயிரும். அப்புறம் உங்களுக்கு இல்லாம போயிடும். ஆம், இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவை சந்திப்போம். பாய்.